அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹாலா நம்மீது கருணை கொண்டு ஒன்றை கேட்டால் பத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்துவமான 2 திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு முடிவதற்குள்ள எப்படியாவது இந்த 2 திக்ரையும் நீங்கள் சேர்த்து 100 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு எளிதாக எவ்வளவு வேகத்தில் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பெண்களுக்கு சொல்லவே வேணாம், அந்த அளவு வேலைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு இந்த திக்கரை இன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் அல்லாஹாலா கூடுதலாக உங்கள் மீது கருணை காட்டுவான். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் நல்லமல்கள் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிரமத்திற்கும் அல்லாஹ் நன்மைகளை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான். இப்போ நம்ம வீட்டு வேலை ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதற்கும் ஒரு நன்மை இருக்குது. அதனால் இன்றைக்கு நம்ம பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கிறோம். இன்றைய நாளில் நம்ம எல்லோருமே அமல்களையும் அதிகப்படுத்திக்கணும். ஏன்னா இன்றைக்கு நாள் முழுக்க வேலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம அமல்களை நம்ம விட்டுறக்கூடாது. இரண்டையுமே நம்ம சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அல்லது முடித்து விட்டு இந்த 2 திக்ரையும் நீங்கள் எப்படியாவது ஓதித்து கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்கள் மீது கருணை கொண்டு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் கபூலாக்குவான். இப்போ அந்த திக்ரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டுமே இஸ்திக்ஃபார் கொண்ட, அல்லாஹுவை புகழக்கூடிய, இன்னும் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்ட திக்ருகள் தான். முதல் திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யூ. இரண்டாவது திக்ரு அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்குத்தனி. ரெண்டுமே இஸ்திக்ஃபார் தான், அதுலேயும் சிறந்த இஸ்திக்ஃபார்கள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி, அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே என்றும் உயிருள்ளவன். இரண்டாவது திக்ரு அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாஹ்வே நீதான் என்னுடைய ரப்பு. லா இலாஹ இல்லா, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த ஹலக்குதனி, நீயே என்னை படைத்தாய். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த இரண்டுமே மிகச்சிறந்த இஸ்திக்பார்கள். அல்லாஹ் நம் மீது கருணை கொள்ளக்கூடிய, அன்பு கொள்ளக்கூடிய, நமது தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய சிறந்த இஸ்திக்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 100 முறை இந்த இரண்டையும் சேர்த்து ஓதி பாருங்க. உங்களுடைய 1000 தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கும்.
ஒன்றை கேட்டால் 10ஐ கொடுப்பான், 1000ஐ கொடுப்பான், லட்சங்களை கொடுப்பான். அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்ட இஸ்திக்ஃபாராக இருக்கு. இன்னும் எளிமையான இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபார்களை எந்த நிலையில் இருந்தாலுமே நீங்கள் ஓதலாம். பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் மிகச்சிறந்த திக்ருகள் இருக்குல்ல, இலாஹ இல்லல்லாங்கிற அல்லாஹுவை புகழக்கூடிய தலைமையான திக்ர் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹினுடைய மிகச்சிறந்த பெயர் ஹையூ அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அவசர தேவையில் இருக்கீங்க, உடனடியாக பணம் கிடைக்கணும், உடனடியாக இந்த காரியம் நடக்கணும், நீண்ட நாளாக தடைப்பட்டுருக்கு, இந்த வாரம் எனக்கு நடக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், இன்னும் வரப்போகிற பிரச்சனையை தடுக்கணும் அப்படின்னு இது போல் ஏதாவது உங்களுக்கு அவசியங்கள் இருந்தது அப்படின்னா இந்த இரண்டையும் ஓதுங்க. ஏன்னா ஒரு முறை இஸ்திக்ஃபார் சொன்னாலே அல்லாஹ் தஆலா நம் மீது 10 முறை அருள் புரியிறான். 100 பாவங்களை மன்னிப்பான், 100 நன்மைகளை எழுதுவான். நம்முடைய துவாவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அதையும் அல்லாஹ் நீக்கிடுவான். இது ரொம்ப சிறந்த திக்ரு. இஸ்திக்ஃபார் ஓதுறது அப்படிங்கிறது சாதாரணப்பட்ட வேலையே கிடையாது. அல்லாஹ் அப்படியே மயங்குவான். நம்ம எதை கேட்டாலும் கொடுப்பான். என்னுடைய அடியான் என் பக்கம் வந்துட்டான், அவனுடைய இயலாமையை சொல்லிட்டான் அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப சந்தோஷத்தோடு அதற்கு பிறகு கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவிற்கும் பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த மிகச்சிறந்த திக்ரை ஓதிட்டு உங்களுக்காகவும் துவா கேளுங்க. இன்னும் மற்ற முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்காகவும் நீங்கள் துவா கேளுங்க. மறக்காமல் உங்கள் அனைவருடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் என்னுடைய துவாவில் உங்கள் எல்லோரையுமே சேர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எனக்காக துவா செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த இஸ்திக்ஃபாரை இன்றைய தினம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பமுடையவங்க நம்ம சேனலோட இப்போவே ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும். இன்னும் அவங்க என் கூட பேசணும் அப்படின்னு நினச்சா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். எனவே இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.